ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில பல பிரச்சனை வருகின்றது என்று மிகவும் கவலைப்படுற தங்கமே, சூழ்நிலை மாறிக்கொண்டே இருக்கும். எப்போதும் ஒரே நிலை இருக்காது. வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் இரண்டும் தான் இருக்கும். எப்படி நடந்து போகும்போது பாதை சரியாக இருக்காதோ, சில சமயங்களில் பாதையில் மேடு பள்ளம் இது எல்லாம் இருக்கும். நீ தான் அதை பார்த்து கவனித்து நடக்கணும். அதுபோல வாழ்க்கையும் அப்படித்தான். சூழ்நிலை சமயத்திற்கு ஏற்றது போல மாறிக்கொண்டே இருக்கும். தங்கமே, இதையெல்லாம் கண்டு சோர்ந்து விடாதே. சோர்ந்து விட்டால் உடலில் சோம்பேறித்தனம் தான் வரும். நீ இப்படி சோர்ந்து போய் எதையும் செய்யாம இப்படி கவலையாக இருந்தா நீ எப்படி உன் குடும்பத்தை பார்த்துப்ப? நீதானே அவங்களுக்கு எல்லாமே. நீ இப்படி இருக்கலாமா தங்கமே? வாழ்க்கையில தோல்வி மேல தோல்வி வந்துகிட்டே இருக்குதுன்னு நினைக்காதே. பொறுமை. எதை செய்தாலும் யோசித்து இதை செய்யலாமா என்று நீ முடிவு செய்ய வேண்டும். எதுவும் முடியாது என்று நினைக்காதே. உன்னால தான் முடியும், உன்னால மட்டும்தான் முடியும். உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கணும்னு நீ நினைக்கிறையோ அது போல தான் இருக்கும். தோல்விகள் நீ அவமானம் என்று நினைக்காதே. தேவையில்லாம உன் மனசை போட்டு குழம்பி கொள்ளாத. உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் விடாத. உன்னுடைய நம்பிக்கை மட்டும்தான் அடுத்தடுத்து முயற்சிக்கு கொண்டு செல்லும். தோல்விகள் எல்லாமே வலியாக எடுத்துக்காம இது வெற்றியின் அறிகுறி என்று உன் முயற்சியிலிருந்து நீ பின்வாங்காமை தொடர்ந்து உன்னுடைய வெற்றியை பெறும் வரை உன்னுடைய முயற்சியை செய்துக்கிட்டே இரு. உன் குடும்பத்தை நீதான் பார்த்துக்கணும். நீ நினை, எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து தலை குனியாதே. தைரியமாக தலை நிமிர்ந்து இரு.
மற்றவர்கள் முன் நீ தாழ்ந்து விடாதே, அவர்கள் முன் தலை நிமிர்ந்து வாழணும். சில பேருக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வந்தாலே பிடிக்காது. சுயநலம் அவங்களுக்கு இருக்கு. அவங்க மட்டும்தான் முன்னேறணும், அவங்க மட்டும்தான் நல்லா இருக்கணும். சுயநலமாக சில பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க முன்னாடி நீ இப்படி சோர்ந்து போய் கவலையாக இருக்கக்கூடாது. நீ இப்படி இருப்பதை பார்த்தால் அவங்களுக்கு சர்க்கரை பொங்கல் சாப்பிட்டது போல தங்கமே. இந்த உலகத்துல பொறுமையால சாதிச்சவங்க தான் அதிகம். பொறுமை மிக முக்கியம். உனக்காக யார் அக்கறை எடுத்து இது போல நேரத்துக்கு உனக்கு நம்பிக்கை ஏற்படுத்தி ஏற்படுத்துறாங்க யாரோ, உன் தோளை தட்டி கொடுத்து உன்னால முடியும் என்று உனக்கு ஆறுதல் வார்த்தைகள் பேசுகிறார்களோ அவர்களை என்றும் நீ மறக்காதே தங்கமே. நீ நினைத்தால் மட்டுமே உன் வாழ்க்கையை சந்தோஷமாக சிறப்பாக மாற்ற முடியும். நடக்கும்போது தடுக்கி விழுந்தா மறுபடியும் எழுந்து நடக்கிறது போல, தடுக்கி விழுந்துட்டேனே யாராவது பார்த்திருப்பாங்களா? உன் மனசு கவலைப்படாம ஒரு சிரிப்புடன் தலை நிமிர்ந்து நீ நடக்கணும் தங்கமே. அதுபோல தோல்வி தோல்விதான் வருது, யார் என்ன நினைப்பாங்க என்று இது போல நீ நினைக்கக்கூடாது. அவங்க முன்னாடி ஜெயிச்சு ஜெயிச்சு காட்டணும். இதுதான் உன் மனசுல எப்பயும் நினைக்கணும். யார் என்ன சொல்லுவாங்க, யார் என்ன பேசுவாங்க, இதையெல்லாம் நினைக்காதே. உன்னுடைய லட்சியம், உன்னுடைய வெற்றி, உன்னுடைய குடும்பம், இது மட்டும்தான் நீ நினைக்கணும். பொறுப்பாக நீ இரு. எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும் தங்கமே. என்றும் நல்லதை மட்டும் நினை, எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன் வராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?